பேசுகிறேன். இந்த பதிவு எதுக்குன்னா, ராகுலோட இழப்பு காரணமே அவன் ஒய்ஃபும் அவங்க அம்மாவும் தான். ரவுடி பசங்களை வச்சு மிரட்டுறாங்க எங்களை, சரிங்களா? எங்களை சப்போர்ட் பண்ணுறவங்களையும் மிரட்டுறாங்க, ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க, நம்பர் கொடுத்து ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க. நைட்டில் எங்களுக்கு கால் அப்படி அதிகமாக வருது. நான் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போகிறேன், ரெக்கார்டிங்கோடு வச்சுருக்கேன். ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போகிறேன். ஒன்றா ஐடி எங்களுக்கு கொடுக்கட்டும், அவன் துணிமணி எல்லாமே எங்களுக்கு கொடுக்கட்டும், இல்லைன்னா யாருக்கும் இல்லாமல் பண்ணிட்டோம், சரிங்களா? இதுதான் என்னோடய கருத்து. என் பையன் குருவி சத்தம் மாதிரியே அது கஷ்டப்பட்ட வீடியோங்கிறதுனால இவ்வளோ வச்சுக்கிட்டு உங்கள் காசு பணம் பார்க்கறதுக்கோசரம் இவ்வளோ வச்சுக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? அது வந்து என்னோடய தனிப்பட்ட விருப்பம், என் பையனது நான் வச்சுருக்கேன். நான் எதுனாலும் ஆடு விளம்பரம் எல்லாமே பண்ணி கொடுப்பேன்னு நான் சொல்கிறேன். அவங்க அப்பா இருக்கார், விளம்பரம் நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், சரிங்களா? எங்களுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல. ராகுல் அவங்க அப்பா அம்மா வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்களேன்னு டோலு நினைக்கல, தங்கக்கிளி நினைக்கல, அவங்க கூட இருக்கிற குணா நினைக்கல, அவங்க அம்மா அப்பா எப்படி நாசமாக போனாலும் சரின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை ஊர் சுற்றிட்டு சுற்றிட்டு இருக்குது. கேட்டால் கோயம்புத்தூர் ஆஸ்பத்திரியில் அவங்க பாட்டி வச்சுக்க தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. அது எப்படி இங்கே கோயம்புத்தூரில் இருந்துட்டு எல்லாம் பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இல்லை நாங்களாம் போய் பித்தாட மண்டையில் இது வச்சு சுற்றிட்டு இருக்கிறோமா? ஏற்கனவே ரெண்டு காது குத்தியாச்சுங்க, சரிங்களா? அவங்க வந்து டேன் ரிமூவ் டேன் வந்து ரொம்ப இதாகிடுச்சான். வேறு பையனை பார்த்து தாராளமாக கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கட்டும், நான் வேணாம்லாம் சொல்ல, அன்றைக்கே நான் அதுதான் சொன்னேன், சரிங்களா? இந்த பிள்ளைக்கு என் பையனுக்கு நடந்தது அதே இந்த பிள்ளைக்கு நடந்திருந்தால் விட்டுருப்பாங்களா? ஒரு வார்த்தை நான் கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்கள். என் பையன் உயிரோடு இருந்து இந்த பிள்ளைக்கு இப்படி ஆயிருந்தால் விட்டு வச்சுருப்பாங்களா? ஆ சொல்லுங்கள். என்னோடய ராகுல் ஷாகிதான்னு சொல்லி என்னோடய ஐடி நேமு. அதில் பார்த்தீங்கன்னா ராகுல் கையெல்லாம் உங்களுக்கு வந்து நான் ஃபோட்டோவில் வைக்கிறேன். ஏற்கனவே வந்து ஒரு நாய் கடித்து துளுண்டு ரத்தம் வந்து அவன் தாங்க முடியாமல் மூ மூ மூணு சுற்றுறான்னு சொல்லி சொல்கிறல்ல, அவ்வளோ ரத்தம் வந்ததுக்கப்புறம் ஏன் விட்டுட்டு போனா நான் கேட்குறேன். ஆ அவன் விட்டுட்டு போங்காட்டு தானே அவன் போனான், இல்லைன்னா என் பையன் உயிரோடு இருந்திருப்பான்ல. ஆ நான் வந்து வீட்டை விட்டு துரத்துனேன், நான் தான் வந்து எல்லாமே கலந்து கொடுத்தேன், குழந்தை பெற்று கொடுத்தேன், நான் ஜீன்ஸ் டாப் போட்டு சுற்றணுன்னு. இப்போ இவ ஆயாலும் அவளும் என்ன போட்டு சுற்றிக்கிட்டு இருக்காளுங்கன்னு பார்த்தீங்களா? ம் ஏற்காடில் என்னத்தை போட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க, எவன் கூட சுற்றிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் பார்க்க மாட்டீங்களே, அதெல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியாது.
மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் அதுக்கு மனசாட்சிக்கு பயந்து எல்லாம் நடந்துக்கணும். கடவுள்னு ஒருத்தர் இருக்காருன்னா, கடவுள் இருந்திருந்தா என் பையனை சாவடிச்சிருக்க மாட்டார். அந்த கடவுள் மேலே நம்பிக்கையெல்லாம் வைக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் எத்தனையோ வந்து எவ்வளவோ கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த தெய்வம் எனக்கு துணை இருக்கும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து அந்த தெய்வமே இல்லைன்ற மாதிரி நான் போயிட்டேன். ஏன்னா என் பையன் வந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கிறான். சரியா? என் பையன் இருக்கிறது உண்மையாக இருந்தால் அந்த ஐடி எங்களுக்கு வந்து சேருங்க. நான் அதுதான் நினச்சிட்ருக்கேன். உண்மையாலுமே எங்களுக்கு அந்த ஐடி வந்து சேரும். நான் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் தான் இருக்கிறேன். இப்போ அதே தான் இருக்கிறேன். எனக்கு ஒரு கால் இன்னைக்கு வரலைங்க. சுகர் அதிகமாக போய் ஒரு கால் வரல. இன்சுலின் ஊசி தான் போட்டுட்ருக்கேன். சரிங்களா? நான் வந்து மற்றவங்களாட்டெல்லாம் பொய் சொல்லிலாம் வாங்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையவே கிடையாது. என்னை யாரும் எதுவும் நினைக்கல, பரவாயில்ல, நினைக்க வேண்டாம். எங்களை யாரும் கண்டுக்க வேண்டாம். நான் பணமாக கிடந்ததுக்கப்புறம் ராகுல் அம்மா அப்படி பேசிட்டு போனாங்களே, ராகுல் டிக்கி அவங்க அம்மா அப்படி பேசிட்டு போனாங்களே அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. சரிங்களா? ரெண்டில் இது ஒன்று தாங்க நடக்க போகுது. ஒன்றா கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். எங்கே போய் எனக்கு நியாயம் கிடைக்குன்னாலும் நான் இதாங்க பண்ண போகிறேன். என்னோடய பையனோட ஐடியும் அவனோட இன்ஸ்டாகிராம் இது ஐடி, அப்புறம் அவன் ட்ரெஸ்ஸு ட்ராஃபி இதெல்லாம் வந்து சேரணுங்க. சொத்து பத்தெல்லாம் எதுவும் கேட்குறீங்க? அவன் மெமரிஸ் அதில் இருக்குது, அதனால் நான் கேட்குறேன். சரிங்களா? என்னோடய பையனோட கஷ்டப்பட்டது நான் தான் கூட இருந்து எல்லாம் நான் பார்த்தது. நான் எல்லாமே நான் தான் வாங்கி கொடுத்துருக்கேன். இவங்க ஒரு ஒன்று கூட வாங்கி கொடுக்கல. சரிங்களா? ஒரு ஒத்த ரூபாய்க்கு ஒன்று கூட வாங்கி கொடுத்தது கிடையாது. சரிங்களா? கட்டி கொடுத்தாங்களா பிள்ளைய? என்ன கொடுத்தாங்கன்னு கேளுங்க. கட்டில் மெத்தைக்கு கூட வக்கு இல்லாமல் தான் கொடுத்தாங்க. கட்டில் மெத்தை கொடுத்தாங்க. இப்போ அவங்க வீட்டில் இருக்குது, எல்லாமே இருக்குது அவங்க வீட்டில். இப்போ எனக்கு எதுக்குமே வழி இல்லையே. நான் அனாதையாக இருந்தாலும் சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். சொல்லுங்க பார்க்கலாம். எனக்குன்னு யார் இருக்கிறா? மக்களுங்கெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. எனக்கு மட்டும் ஏன் தருது? எதுக்காக அந்த பொண்ணுக்கு மிரட்டல் கடிதம் மிரட்டல் பண்ணுறீங்க? அந்த பொண்ணு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுனாலயா? முதல்ல அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி காசு வாங்கி வாங்கி வாயில் போட்டு தின்னுட்டு இருந்தாங்களே, அப்போ நல்லா இருந்துச்சாம்மா? சொல்லுங்க பார்க்கலாம். அது என்னன்னு தெரியாமல் அந்த பொண்ணு போய் அங்கே பேசிருச்சு. சரிங்களா?